திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
தூய்மை சுகத்தவனே மன்னவனே சீர்பர ஐங்கரனே செஞ்சடை சேகரனே தற்பரனே
நாதா குமரா நமவென்றரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பத சேகரனே.
ஓதிய பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் ஆதிசங்கரர்
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றி காஞ்சி போற்றி போற்றி.
சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரு
நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம்.
சுப்பிரமணிய புஜங்கம்
இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை
இருபதாவது பாடல்.
தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பாடிக்கிட்டு வரோம். இந்த பாடல் ஆதிசங்கரர் அருளி செய்தது, சமஸ்கிருதத்தில் அவர் எழுதியிருக்காரு. அந்த பாடலை ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் என்றவர் தமிழில் கொடுத்துருக்காரு. அந்த தமிழாக்கத்தை தான் நம்ம படிச்சுட்டு வரோம் தினந்தோறும். இது முப்பத்தி மூன்று பாடல்களை கொண்டது சுப்பிரமணிய புஜங்கம். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்க்குறோம். இன்றைக்கி இந்த பாடலையும் பார்த்துட்டு சமஸ்கிருத பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதையும் தினந்தோறும் நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். வாங்க, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய புஜங்கம்
இருபது திவ்ய தரிசனம் கிட்டும், முருகப்பெருமானுடைய திவ்ய தரிசனம் கிட்டும்னு நம்ம ஆதிசங்கரர் சொல்றாரு. தயவே காட்டும் தன்மையனே, தங்க குகையில் வாழ்பவனே, மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறு முகா நீ தோன்றுகவே.
மற்றும் தங்க வாழ்பவனே ஒடுக்கி வாயில் கப்பமே கக்கிடவும் ஆறை விட்டு புறப்படவே
பார்த்தீங்களா, முருகப்பெருமானை கூப்பிடுறார். தங்க குகையில் வாழ்பவனே, என்னுடைய ஐந்து புலன்களும் ஒடுங்கி இந்த கபம்ன்றது வந்து இந்த நெஞ்சில் வந்து கட்டிக்கும். அந்த கபம் கட்டிக்கிச்சுன்னா கொய்யும் பொய்யன்னு இழுக்குமே கண்டி எதுவும் வாயை திறந்து பேச முடியாது. தண்ணி கூடிய தண்ணி கூட உள்ளே இறங்காது. அந்த மாதிரியான ஒரு நிலை வரும்போது பயந்து நடுங்கி எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவர் பயணத்துக்கு ரெடி ஆயிட்டார், அவ்வளோதான், அவர் க கடைசி கட்டம் வந்துட்டார், பயணமென பாறை விட்டு புறப்படவே நாங்கள் ரெடியாக இருக்கும்போது அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே.
பயந்து நடுங்க பயணம் எனவும் பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும். முன் ஆறுமுகா நீ தோன்றுக.
நான் அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும்போது முருகா நீ வரணும். அருணகிரிநாதரும் அப்படி தான் சொல்லுவார். வேலும் மயிலும் வள்ளி தேவி யானையோட அந் அந்த மயில் மேலே அமர்ந்து நீ வந்து என்னுடைய வாசலில் வந்து நிற்கணும் முருகா. யமதூதர்கள் வரும்போது நீ அவங்களுக்கு முன்னாடி என் வாசலில் வந்து நீ என்ன நிற்கணும்னு சொல்லுவார்.
நிற்கணும்னு அருணகிரிநாதர் கேட்டு திருக்குறள்.
வள்ளி தேவி யானையோட மயில் மேலே நீ ஏறி வரணும் அப்படின்னுவார். அந்த மாதிரி இவர் அயர்ந்து கிடக்கும் போது என் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே.
சங்கர்.
நமக்கு அப்போ அந்த நல்ல சிந்தனை இருந்தால் பரவாயில்ல, சுயநினைவு இருக்குமோ இருக்காதோ. அப்போதைக்கு இப்போதே நம்ம எல்லாத்தையுமே பாடி வைக்கிறது. நெருப்புன்னா வாய் சுட்டுடுமா? சுடாது. முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் சொல்லி வச்சோம்னா இதெல்லாம் போய் அங்கே போய் லெஜரில் பதிவாகும். முருகப்பெருமான் பார்ப்பார், யார் யாருக்கு என்னென்ன எப்பப்போ நம்ம காட்சி கொடுக்கணும், அவங்களுக்கு எப்போ பொருள் உதவி கொடுக்கணும், எப்போ நமக்கு அன்பு அனுசரணை காட்டணும், எப்போ அவங்க கிட்ட நம்ம கடுமையாக நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டே வருவார். கன்னிகாவா, ஆ இந்த மாதிரி சொல்லிச்சு அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னுட்டு பார்ப்பார். அந்த மாதிரி நம்ம ஆதிசங்கரர் சொல்லிட்டார், முன்னாடியே சொல்கிறார். அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே. அந்த கபம் சளி எல்லாம் வந்து அடைச்சிக்கும் போது என்னால் எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது முருகா நீ வாப்பா அப்படின்றாரு. இப்போ நம்ம இந்த பாடலை படிப்போம். திருச்சிற்றம்பலம். தயவே காட்டும் தன்மயனே, தங்க குகையில் வாழ்பவனே, மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே. அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறுமுகா நீ தோன்றுகவே. திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற தமிழ் விளக்கத்தை நம்ம படிக்க போகிறோம்.
விழியெல்லாம் போற்றிடும் ஆறுமுகம் குகையிலே அப்படின்னு நேற்று முடித்தோம். கதிரவன் ஆயிரம் செவ்வொளி குவிந்ததோர் மலர்ச்சரம் சூழ்ந்ததோர் மாணிக்க கட்டிலில் கிருத்திகை பெண்டிரால் வளர்ந்தவன் தோன்றுவான். கந்தமா கோயிலில் அன்னங்கள் குளவிடும் சண்முகன் சேவடி சதங்கைகள் கொஞ்சிடும் அமிர்தம் வழிந்திடும் அரவந்த மலர்பாதம் நெஞ்சமாம் அதில் தோய்ந்திலை பாடுக. எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. அந்த கதிரவன் ஆயிரம் செவ்வொளி குவிந்ததோர் மலர்ச்சரம் சூழ்ந்ததோர் மாணிக்க கட்டிலிலே, எப்படி அந்த சூரிய ஒளியையும் அவர் இருக்கிற கட்டிலையும் புகழ்றார் பாருங்க. கிருத்திகை பெண்களால் வளர் வளர்ந்தவன் தோன்றுவான் கந்தமா கோயிலில் அன்னங்கள் குழாவிடும் சண்முகன் சேவடி சதங்கைகள் கொஞ்சிடும். அவர் ஓடி வரும்போது அந்த சலங்கை சத்தம் அவ்வளோ அழகாக கொஞ்சிற மாதிரி இருக்கும். எவ்வளோ அருமையாக வர்ணிக்கிறார் பாருங்க. அமிர்தம் வழிந்திடும் அரவந்த மலர்பாதம் நெஞ்சமாம் அதில் தோய்ந்து இலைப்பாடுக. அந்த அருமையான முருகப்பெருமான அழக அப்படி வர்ணிக்கிறாரு. முருகன் என்றாலே அழகுன்னு பொருள். அவருடைய அழகுக்கு ஈடு இணையாக எதையும் சொல்ல முடியாது. முருகர் முருகர் தான். அவரை தினந்தோறும் பாடி புகழ்ந்து நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்துக்கணும். நமக்கு வேண்டினவற்றையெல்லாம் முருகப்பெருமானண்ட கேட்டு வரம் வாங்கணும். எப்பயுமே அந்த காலத்தில் புலவர்கள்லாம் படித்து முடிச்சுட்டு என்ன செய்வாங்க, அரசர்கிட்ட போய் பாடி பணிவாங்க. அப்போ வந்து அந்த அரசர் அவங்க பாட்டுக்கு மயங்கி பொன்பொருளை கொடுப்பார். ஒரு நாட்டை ஆள்ற அரசனே வந்து நம்மளை புகழ்ந்து பாடிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்து மாலையோ ஒரு தங்க பொற்காசுகளையோ அள்ளி கொடுப்பார். நம்மளை படைச்ச இறைவன் என்ன பண்ணுவார் யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் எல்லாம் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, நம்ம பாடினா தான் கிடைக்குமா, கேட்டால் தான் கிடைக்குமா? கேட்கணும், கேட்டால் தான் கிடைக்கும். ஓ, வார்த்தை எதுக்கு இருக்குது? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டினா தான் கதவு திறக்கும். நான் போய் கதுவாண்டை வந்து கதுவாண்டை நின்றுங்கன்னு இருந்தாக்கா கதவு தானாக திறக்குமா? அவங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ தான் வந்து திறப்பாங்க. அந்த மாதிரி நாம் கேட்டால் தான் கிடைக்கும். அதனால் சாதாரண மனுஷனே நம்மளை புகழ்ந்து பாடிட்டாங்கன்னு கொடுக்கும்போது இறைவன் எப்படி நம்மளுக்கு படி அருள்வாருன்னு பாருங்க. வாரி வழங்கும் வள்ளல் முருகப்பெருமான், இல்லை என்று சொல்லாதவன். அருண் அவனுடைய அருட்கருணையே கருணை. நீ ஒன்றுமே இல்லைன்னு போய் எங்கள் அப்பாவே என்னை ஏன் இங்கே அமிச்சாருன்றது தான் எனக்கு இப்போ தெரியுது.
ஏன்னா என் என் கணவருக்கு பழையபடி பழைய பென்ஷன் வந்தால் தான் என் கணவருக்கு பென்ஷன் தருவாங்க. அவருடைய வர வேண்டிய பணங்கள்லாம் வராமல் நிற்கிது. ஆகையினால் அதெல்லாம் கேட்குற, உனக்கு சீக்கிரமாக சேங்ஷன் பண்ணுறவன் முருகன் தான், அங்கே பாடுமா உனக்கு கிடைக்கும் சீக்கிரம் அப்படின்னுட்டு சொல்கிறாரா எப்படின்னு எனக்கு தெரியல. ஆகையினால இப்போ இந்த இரண்டு வருட காலமாக தான் நான் திருப்புகழ்னா என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அறுபது வயசு வரையும் தெரியாத எனக்கு திருப்புகழை பாட சொல்லி பாட வச்சு இப்போ எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது. இப்போ நான் திருப்புகழை பாடு பாடுன்னு பாடுறேன். திருப்புகழே தெரியாதனா எனக்கு இதெல்லாம் அருள் பாலிச்சார். அப்போ நமக்கு என்ன வேணுன்றத நாம் கேட்குறதும் இல்லாமல் அவங்களும் வந்து நம்மளை வழி நடத்துகிறாங்க பாருங்கள். யார்கிட்ட என்ன கேட்கணுன்றது இறைவன் நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பார். அந்த மாதிரி இன்னார்கிட்ட இன்னது இந்த வேலையை கொடுத்தா முடிப்பாங்க அப்படின்றத அருமையாக சொல்லி, நான் பாடணும்னு சிவபெருமானை பாட ஆரம்பித்தோடனே நீ முருகனையும் பாடுமா, ஏன் முருகனை பாடுறதை விட்டுட்ட அப்படின்னுட்டு கொண்டு வந்து எனக்கு இந்த வேலையை கொடுத்துட்டாரு. இதன் மூலம் நீங்கள் கேட்டு பாடி பயனடைங்க, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். மறுபடியும் நம்ம பாடலை பாடுவோம். இருபது சுப்ரமணிய புஜங்கம் திவ்ய தரிசனம் கிட்டும். முருகப்பெருமானுடைய திவ்ய தரிசனம் கிட்டும். தயவே காட்டும் தன்மயனே, தங்க குகையில் வாழ்பவனே, மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதென் முன் ஆறு முகாணி தோன்றுகவே, ஆறு முகாணி தோன்றுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
வாழ்க
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.